அனைவருக்கும் வணக்கம். நம்ம கல்விக்குழுலாம் தெரிஞ்சுக்கிறணும், ஓகேவா? கல்விக்குழு அது எந்த வருஷம் கொண்டு வந்தாங்கன்னு ரொம்ப முக்கியம், தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இப்போ புதிய கல்விக் கொள்கை அப்படின்னு சொல்லிலாம் கொண்டு வந்தாங்களே, இப்போ நெக்ஸ்ட்டு வந்து அதுக்கப்புறம் எக்ஸாம்ஸ் எதுவும் அவ்வளோவா கண்டக்ட் பண்ணல. இப்போ நெக்ஸ்ட்டு குரூப் ஒன்று தான் வருது. அது அடுத்து குரூப் டூ, குரூப் ஃபோர்னு வரிசையாக வருது. ஸோ கல்விக்குழுக்கள் பற்றி கண்டிப்பாக கொஸ்டின் கேட்பாங்க. அது எந்தெந்த இயருன்னு பார்த்துக்கோங்க. சார்லஸ் வுட் வந்து பதினெட்டு ஐம்பத்தி நாலு. சார்லஸ் வுட் எப்போ? அதான் வந்து கல்வி, அந்த ஆங்கில கல்வி மகா சாசனம்னு சொல்லி சார்லஸ் வுட்டு தான் சொல்லுவாங்க, பதினெட்டு ஐம்பத்தி நாலு. அடுத்து கோத்தாரி கல்விக்குழு வந்து பத்தொம்போது அறுபத்தி நாலு. இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம், இயர்லாம் எழுதி வச்சுக்கோங்க, சரியா? சார்லஸ் வுட் வந்து பதினெட்டு ஐம்பத்தி நாலு, கோத்தாரி கல்விக்குழு வந்து பத்தொம்போது அறுபத்தி நாலு, ஹண்டர் குழு வந்து பதினெட்டு எண்பத்தி ரெண்டு. ஹண்டர் குழு எப்போ? பதினெட்டு எண்பத்தி ரெண்டு. அடுத்து சர்ஜான்ட் அறிக்கை வந்து பத்தொம்போது நாற்பத்தி நாலு. சர்ஜான்ட் அறிக்கை வந்து பத்தொம்போது நாற்பத்தி நாலு. வர்தா கல்வி திட்டம் வந்து பத்தொம்போது முப்பத்தி ஏழு. ரொம்ப ரொம்ப முக்கியம். வர்தா கல்வி திட்டம் எப்போ? பத்தொம்போது முப்பத்தி ஏழு. அடுத்து டாக்டர் ராதாகிருஷ்ணன் கல்விக்குழு வந்து பத்தொம்போது நாற்பத்தி எட்டு. இது வந்து ஜஸ்ட் நம்ம இயர் மட்டும் ஞாபகம் வச்சா போதாது, இது வந்து ட்விஸ்டடாகவும் கேட்பாங்க, சரியா? டாக்டர் ராதாகிருஷ்ணன் கல்விக்குழு வந்து பத்தொம்போது நாற்பத்தி எட்டுனா என்ன தோணுது? இண்டிபெண்ட்டுக்கு அப்புறமா, ஓகேவா? இண்டிபெண்ட்டுக்கு அப்புறம் போட்ட கல்விக்குழுன்னு கேட்டாலும் ரா டாக்டர் ராதாகிருஷ்ணன் கல்விக்குழுன்னு சொல்ல தெரியணும். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்துக்கு முன்னாடி ரெண்டு கல்விக்குழு போட்டிருக்காங்க பாருங்கள். இந்த மாதிரி ஒன்று படிக்கும் போது நம்மளே ஃபில்டர் பண்ணிக்கிறணும். அந்த எப்படி கொஸ்டின் கேட்பாங்கன்னு அனலைஸ் பண்ணி ஃபில்டர் பண்ணிட்டோம்னாலே போதும். சார்லஸ் வுட் வந்து பதினெட்டு ஐம்பத்தி நாலு. அடுத்து என்ன போட்டிருக்காங்க? ஹண்டர் குழு வந்து பதினெட்டு எண்பத்தி ரெண்டு. இது வந்து வந்து பத்தொம்போது ஜீரோ, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்துக்கு முன்னாடி போட்டது. அதுக்கப்புறம் போட்டது வந்து வர்தா கல்வி திட்டம், சர்ஜான்ட் அறிக்கை, கோத்தாரி கல்விக்குழு. டாக்டர் ராதாகிருஷ்ணன் கல்விக்குழு வந்து சுதந்திரத்துக்கு அப்புறம் போட்ட கல்விக்குழு, சரியா? ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு கொஸ்டினுக்கு வந்து ஆன்சர் தெரிஞ்சால் மட்டும் போதாது, அந்த கொஸ்டினை வந்து எத்தனை டைமென்ஷனில் ட்விஸ்ட் பண்ணி கேட்டு ஆப்ஷன் எவ்வளோ கன்ஃபியூஸ் பண்ணாலும் ஆன்சர் போட்டு தெரியணும், ஓகேவா? இப்போ வந்து காம்படிஷன் அதிகம், வேக்கண்ட்டு கம்மி தான். அதனால் வந்து லெவல் வந்து ரொம்ப டஃப்பாக தான் கொடுப்பாங்க, ஓகேவா? நெக்ஸ்ட்டு வந்து கரும இப்போ வந்து ஒரே வருஷம் அதுக்குரிய கொஸ்டின்ஸ்லாம் என்னென்னு பாருங்கள். பல கேள்வி ஒரு பதில் அப்படின்னு சொல்லி கரும்பலகை திட்டம், இது வந்து இப்போ தமிழ்நாடு அட்மினிஸ்ட்ரேஷனில் யூனிட் நைன் கேட்பாங்க. எழுபத்தி ஓராவது சட்ட திருத்தம், எழுபத்தி ரெண்டு, எழுபத்தி மூணு, எழுபத்தி நாலு, இந்த நாலு சட்ட திருத்தம் ப்ளஸ் தாய்ப்பாலுக்கு மாற்றாக உணவு புட்டிகள் அண்டு குழந்தை உணவு திட்டம், இது எல்லாத்துக்குமே வருஷம் என்னென்னா பத்தொம்போது தொண்ணூற்றி ரெண்டு. ரொம்ப ரொம்ப முக்கியம். தாய்ப்பாலுக்கு மாற்றாக உணவு புட்டிகள் அண்டு குழந்தை உணவு திட்டம், கரும்பலகை திட்டம், இதெல்லாம் வந்து கண்டிப்பாக தமிழ்நாடு அட்மினிஸ்ட்ரேஷனில் கொஸ்டின் இருக்குது, பத்தொம்போது தொண்ணூற்றி ரெண்டு. அதே மாதிரி பாருங்கள், எழுபத்தி ஒன்று டு எழுபத்தி நாலு வரிசையாக பார்த்தீங்கன்னா இந்த நாலு சட்ட திருத்தத்துமே பத்தொம்போது தொண்ணூற்றி ரெண்டில் தான் செஞ்சுருக்காங்க, ஓகேவா? ரொம்ப முக்கியம், பார்த்து வச்சுக்கோங்க. இந்த கல்வி குழுக்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம். கண்டிப்பாக இதுலேருந்து ஒரு கொஸ்டின் இந்த தடவை இருக்குது, சரியா? இப்போ நெக்ஸ்ட்டு கரண்ட்டில் என்ன எக்ஸாம் வரப்போதோ அதில் ராதாகிருஷ்ணன் கல்விக்குழு பத்தொம்போது நாற்பத்தி எட்டு, சார்லஸ் வுட் பத்தொம்போது ஐம்பத்தி நாலு, கோத்தாரி கல்விக்குழு பத்தொம்போது அறுபத்தி நாலு. ஹண்டர் குழு வந்து பதினெட்டு எண்பத்தி ரெண்டு. சர்ஜான்ட் அறிக்கை வந்து பத்தொம்போது நாற்பத்தி நாலு. வர்தா கல்வி திட்டம் வந்து பத்தொம்போது முப்பத்தி ஏழு. Okay friends, thank you.